நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து முதல் பதிகத்தின் 11ஆம் பாசுரத்தில் வியப்பாய வியப்பில்லா மெய்ஞான வேதியனை சயப்புகழார் பலர் வாழும் தடங்குருகூர் சடகோபன் துயக்கின்றி தொழுதுரைத்த ஆயிரத்துள் இவை பத்தும் உயக்கொண்டு பிறப்பறுக்கும் ஒலி முன்னீர் ஞாலத்தே என்று பாடுகிறார். இவ்வுலகத்தில் ஒருவன் மற்றொருவனுக்கு 4 பசுக்கள் தானமாக அளித்துவிட்டால் அது பெரும் வியப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஸ்ரீராமாயணத்தில் ராமன் செய்த ஒரு யாகத்தின் முடிவில் அனைத்தையும் தானம் செய்த பின்னரும் ஒரு பிராமணன் வந்து நிற்க அவன் கையில் உள்ள கோலை வீசச் சொல்லி அது சென்று விழும் இடம் வரை உள்ள பசுக்களை தானம் கொடுத்தானாம். அதுபோல மற்றவர்களிடம் உள்ள பலவிதமான வியக்க வைக்கும் தன்மைகள் அனைத்தும் தன் விஷயத்தில் எவ்வித வியப்பும் இன்றி இயல்பாகவே அமையப்பெற்றவனும் இவ்விதம் உள்ள இவன் இருப்பை உள்ளது உள்ளபடி வேதங்களால் புகழப்படுபவனும் ஆகிய சர்வேஸ்வரனை குறித்து சம்சாரத்தை வென்றதால் ஏற்பட்ட ஞானம் மற்றும் வைராக்கியம் நிறைந்தவர்கள் பலரும் நம்மாழ்வாருடைய மேன்மையை அனுபவித்தபடி வாழ்கின்ற பரந்து விரிந்துள்ள ஆழ்வார் திருநகரியின் தலைவரான நம்மாழ்வார் எந்தவிதமான சந்தேகமோ அல்லது மாற்றமோ இன்றி உண்மையான ஞானத்தின் வெளிப்பாடான பகவானுக்கு அடிமை என்பது வெளிப்படும்படி வணங்கி அருளி செய்த 1000 பாசுரங்களில் உள்ள இந்த 10 பாசுரங்களும் ஓசையுடன் கூடியதான ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் என்ற 3 விதமான நீரால் நிறைந்த கடலால் சூழப்பட்டதான இந்த உலகில் உள்ள சம்சாரிகளை கரையேற்றி அவர்களுடைய பிறப்பை அறுப்பதாகும் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார்.